قال نبينا صلى الله عليه وسلم. قال الله تعالى في القرآن العظيم: إنا أعطيناك الكوثر. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நேற்றைய தினத்துல நாம இந்த ஆயத்து சம்பந்தமான சில செய்திகளை நமக்கு மத்தியில பார்த்தோம். அதுல கௌசர் அப்படின்னு சொன்னா என்ன அப்படிங்கிறது சம்பந்தமான விஷயங்களையும் நாம் நேற்றைய தினம் தெரிந்து கொண்டோம். அந்த கௌசர் அப்படிங்கிற தடாகத்திற்கு சில நபர்கள் வர முடியாது அப்படிங்கிற செய்தியை நேற்றைய தினம் நாம் சொல்லி இருந்தோம். அதை பற்றி உண்டான செய்திகளில் இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அதே போன்று இமாம் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபுகளில் பதிவு செய்திருக்கக்கூடிய ஹதீஸ் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கியாமத்தினுடைய நாளையில ஒரு கூட்டத்தினர்கள் மின் அஸ்ஹாபி, அவர்கள் என்னுடைய தோழர்களிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு ரஹத்துன், ஒரு கூட்டத்தினர்கள் யௌமுல் கியாமா, கியாமத்தினுடைய நாளையில எரிது அலைய, என்கிட்ட வர்றதை விட்டும் அவர்கள் தடுக்கப்படுவார்கள் அப்படிங்கிற செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அந்த நபி இடத்துல காட்டப்படும். அப்படி காட்டப்படும் பொழுது அந்த சஹாபாக்கள் சிலர்களை மட்டும் அனில் ஹவுதி, என்னுடைய ஹவுதின் பக்கம் வருவதை விட்டும் அவர்கள் தடுக்கப்படுவார்கள். நம்ம நேத்து ஹவுதர் கௌசரை பத்தி பார்த்ததுனால அந்த ஹவுதர் கௌசர்ல வாங்கி தண்ணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தினால குடிச்சோன்னு சொன்னா சொர்க்கத்துக்குள்ள நுழையிற வரைக்கும் தாகம் இருக்காது அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். ஆனால் அப்படிப்பட்ட ஹவுதர் கௌசருக்கு பக்கத்துல கூட போக முடியாத ஒரு சூழல் இருக்கும் சில நபர்களுக்கு. அதுலயும் குறிப்பாக இந்த ஹதீஸ்ல குறிப்பிடப்படுவது சஹாபாக்களிலிருந்து ரஹத்துன்னு ஒரு கூட்டம். ரஹத்து அப்படின்னு சொன்னா 10 பேருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு சொல்லப்படும் அரபியில. அப்ப 10 பேருக்கு கீழே அது 9 நபராக கூட இருக்கலாம். இப்ப அவ்வளவு நபர்கள் அவர்கள் தடுக்கப்படுவார்கள்ங்கிற செய்திய நமக்கு என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க. அப்ப அகூலு, நான் கேட்பேன், நபி அவர்களே சொல்லி தர்றாங்க, யா ரப், ரப்பே அஸ்ஹாபி, இவங்கெல்லாம் என்னுடைய சஹாபாக்கள், என் கூட இருந்தவங்க, என்னுடைய நண்பர்கள் அப்படிங்கிற செய்தியை நான் அல்லாஹ்விடத்துல சொல்லும் போது ஃபயகூலு, அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இன்னக லா இல்ம லக பிமா அஹ்தஸு பஅதக இன்னஹும் இர்தத்து அலா அத்பாரிஹிம் கஹ்கரா.
ரெண்டு செய்தி அல்லாஹ் தஆலா இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லி தருவார். அல்லாஹ் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நபி அவங்க என்ன செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த நேரத்துல நீங்க வஃபாத்தானதற்கு பின்னால் அஹ்தசு பஅதக, உங்களுக்கு பின்னால் புதிய புதிய விஷயங்களை மார்க்கத்துல உருவாக்கினார்கள் அப்படிங்கிற செய்தியை சொல்லிட்டு, இன்னஹும் இர்தத்து அலா அத்பாரிஹும் கஹ்கரா, அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா நீங்க மூத்தானதற்கு பின்னாடி தீனுல் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்லி தருவாங்க. தீனுல் இஸ்லாத்தை விட்டு வெளியே போனது அப்படிங்கிறதும் ஒரு காரணம். ரெண்டாவது காரணமாக சொல்லும் போது அஹ்தசு பஅதக, உங்களுக்கு பின்னால் மார்க்கத்துல புதிய விஷயங்களை ஏற்படுத்தியவர்கள் அப்படிங்கிற செய்தி இங்க என்ன செய்யப்படுது, சொல்லி தரப்படுது. இப்ப இந்த ரெண்டை பத்தி மட்டும் நம்ம அதிகமாக என்ன செய்ய முடியும், இங்கு நாம பேச முடியும். சரி, மேலோட்டமாக நாம பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌத்திற்கு பின்னால் அபூபக்கர் நாயகம் ஹலீஃபாவாக ஆகிறாங்க, அப்படித்தானே? அபூபக்கர் நாயகம் ஹலீஃபாவாக ஆகும் பொழுது அந்த நேரத்துல இருந்த மக்கள் ஜக்காத் மேல மட்டும் கொஞ்சம் அதிருப்தியாக இருந்தவர்கள். அதுலயும் குறிப்பாக நிறைய பேர் ஜக்காத்தை கொடுக்கறது கிடையாது. யாரு? அந்த முனாஃபிக்கீங்களை போன்று இருந்தவர்கள் நிறைய நபர்கள் ஜக்காத்து கொடுக்கிற விஷயத்துல மட்டும் அவங்களுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளல. ஜக்காத்து வந்து எப்படி அது 2% அது எப்படி கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கத்துல இருந்தாங்க. அப்ப நாங்க வந்து ஜக்காத்து விஷயத்துல கொஞ்சம் நாங்க யோசிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சிலர்கள் பேசுவதை அபூபக்கர் நாயகம் அவர்களுடைய காதுகளுக்கு எட்டியது. அப்ப அபூபக்கர் நாயகம் ஒரு மெம்பர்ல இருந்து ஒரு குத்துபால சொல்லுவாங்க, யாராவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து கொண்டிருந்த, அவர்களிடம் கொடுத்து கொண்டிருந்த ஜக்காத்தினுடைய விஷயங்கள்ல இருந்து இப்போ ஒரு 40 ஆடுகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஒரு ஆடு ஜக்காத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது சட்டம். அந்த ஒரு ஆடை கொடுக்கும் பொழுது அந்த ஆட்டுக்கு கழுத்துக்கு கயிறு போட்டிருப்பாங்க பாருங்க, அந்த கயிறை கழட்டிட்டு யாராவது நபிட்ட கொடுக்கும்போது கயிறோட கொடுத்துட்டு என்கிட்ட கொடுக்கும்போது கயிறு இல்லாம நீங்க யாராவது ஜக்காத் கொடுத்தீங்கன்னா கூட நான் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் நாயகம் சொன்னாங்க. இப்ப ஜக்காத்தினுடைய விஷயத்துல நபியிடத்துல எப்படி நீங்கள் கொடுத்தீர்களோ அது போன்றே ஜக்காத் என்கிட்டையும் வரணும் அப்படின்னு ரொம்ப கண்டிஷன் பண்ணாங்க. அப்ப இந்த நேரங்கள்ல சிலர்கள் என்ன செஞ்சாங்க, அவர்களுடைய அதாவது இந்த கஹக்கரா அப்படின்னு சொன்னா இப்படி நடந்து வர்றோம் அப்படின்னு சொன்னா அப்படியே பின்னாடி திரும்பி போறதுக்கு பேர் சொல்லப்படும் கஹக்கராங்கிற. அதே மாதிரி வந்த மாதிரியே ரிவர்ஸ்லயே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அவர்களுடைய பழைய மார்க்கத்திற்கே போய்விட்டவர்களை இருத்தத்து முர்த்தத்தாக ஆகிவிட்டார்கள், மதம் மாறிவிட்டார்கள் அப்படிங்கிற செய்தி நமக்கு என்ன செய்யப்படுது, இங்கு சொல்லப்படுது. அப்படி இப்படி சொல்லப்பட்ட இந்த நபர்களுக்கு அபூபக்கர் நாயகம் அந்த காலத்திலேயே தண்டனையும் கொடுத்தார்கள். அந்த ரஹத்துங்கிற ஒரு 9 நபர்களுக்கு கீழ் உண்டான நபர்கள் அவங்க மரண தண்டனை விதிக்கப்பட்டு தண்டனை நிறைவேற்றப்பட்டவர்கள் என்பதாகவும் சில குறிப்புகளில் சொல்லப்படுகிறது. இந்த நபர்கள் நாளைக்கு வரும் பொழுது அவர்களுக்கு உண்டான அந்த விஷயத்தை நடக்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக நாம என்ன செய்ய முடியும், இந்த ஹதீஸிற்கு விளக்கம் பார்க்க முடியும். அதே மாதிரி இன்னும் சில ஹதீஸ்கள் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்கள் இன்னும் கொஞ்சம் நீளமாகவே வரும். அந்த ரஹத்துன் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா கூட்டம் அப்படின்னு சொல்லி பொதுவாகவே வைக்கலாம். அப்படி பொதுவாக கூட்டங்கும் போது அது ஒரு கணக்கில சொல்ல முடியாத அந்த 10 பேரும் நம்ம ஒரு அர்த்தம் சொன்னோம் பாருங்க, அது இல்லாம பொதுவாகவே ஒரு கூட்டம்னு வச்சுக்கிடலாம். அப்படி வர்ற அந்த அர்த்தத்துல பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னதாக அந்த ஹதீஸ்ல வருது, இவங்க என்னுடைய உம்மத்திலிருந்து உண்டானவர்களாச்சே, என்னில் நின்றும் உண்டான என்னுடைய உம்மத்துக்களாகின்றே அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க. இந்த ஹதீஸ்ல சஹாபிங்கிறது வருது இல்லையா, அந்த ஹதீஸ்ல அந்த சஹாபிங்கிற வார்த்தை இல்லாம பொதுப்படையாக அந்த மக்கள் தடுக்கப்படுவார்கள், அந்த மக்கள் யாருன்னா என்னுடைய உம்மத்தில் நின்று உள்ளவர்களாயிற்றேன்னு அல்லாட்ட கேட்பேன். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், இந்த மாதிரி அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, முர்த்தத்தாக போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி சொல்லுவான். அப்ப சஹாபாக்கள்ங்கிற வார்த்தை இல்லாம பொதுவா உம்மத்து அப்படின்னு சொல்லி வர்றது அப்படின்னு சொன்னா அந்த இடங்களுக்கு உண்டான விளக்கத்தை நமக்கு சொல்லுவாங்க. முழு உம்மத்திலையும் கியாமத்து நாள் வரைக்கும் உண்டான நபர்களையும் இது போன்ற நபர்கள் இருப்பார்கள். முர்த்தத்தாக போறவங்க, உதாரணத்துக்கு ஒரு அதான் தன்னுடைய மனதிற்கு பிடித்த ஒரு காதலனுக்காக வேண்டியோ அல்லது ஒரு காதலிக்காக வேண்டியோ தீனுல் இஸ்லாத்தை தூக்கி போட்டு போகக்கூடிய எத்தனையோ நபர்களை நாம பார்க்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி நபர்களுக்கும் இருத்தத்து முர்த்தத்தா போனவங்க, இன்னும் பணங்காசுகளுக்காக வேண்டி உடல்நிலை சரியில்லாம இருக்கும்போது நம்மளை வந்து யாரும் விசாரிக்க வரல. ஆனா கிறிஸ்தவ சகோதரர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா இன்றைக்கும் ஆஸ்பத்திரிகள்ல போய் என்ன செய்யறான், விசாரிக்கிறான், அங்க கொண்டு போய் பிரெட் கொடுக்குறான், பால் கொடுக்குறான், நல்ல பண உதவிகள் செய்யறான். இன்னும் சொல்ல போனா அவர்களுடைய ஆஸ்பத்திரிகள் நிறைய இருக்கு, அவர்களுடைய ஹாஸ்பிட்டல்கள் அங்க போய் சேர்றதுனால இலவசம் சொல்லிடுறதுனால அவர்களுடைய அந்த விஷயங்களின் பக்கம் ஈர்க்கப்படுறவங்க அதிகமாக இல்லைனாலும் கணிசமான முறையில இது தீனுல் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நபர்களும் பாமர மக்கள் தீனுல் இஸ்லாத்தை பத்தி தெரியாதவங்களும் இருக்கிறாங்க. இவர்களும் நாளை அங்கு காட்டப்படக்கூடிய அந்த நபர்கள் என்றும் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி விளக்கங்கள் நிறைய நீண்டு கொண்டே போகிறது. அல்லாஹ் தாலா இது போன்ற காரியங்களை விட்டும் தவிர்த்து கொண்டவர்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. வாய்ப்பு இருந்துச்சுன்னா நாளைக்கு அஹ்தத்து பஅதக, உங்களுக்கு பின்னால் மார்க்கத்தில் புதிய விஷயங்களை ஏற்படுத்தியவர்கள்ங்கிற அந்த செய்தியை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.